Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம் தேவன் நிகழ்காலத்தின் தேவன் இன்று உங்களோடு இடைபடுகிறார். ஆதார வசனம் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம் என்றார். தேவஜனங்களே, ஆபிரகாமுக்கு தேவனாய் இருந்தவர்தான் ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்கிற்கும் தேவனாயிருந்தார். அதே கர்த்தர் தான் ஆபிரகாமின் பேரனான யாக்கோபிற்கும் தேவனாயிருந்தார். அதே தேவனாகிய கர்த்தர் தான் பல தலைமுறைக்கு பின்பு மோசேயின் தேவனாகவும் இருந்தார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இஸ்ரவேலுக்கு தேவனாக தம்மை வெளிப்படுத்தினார். அந்த கர்த்தர் சொல்கிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். மல்கியா மூணு ஆறு. அவரை பின்பற்றின ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் அவர் கடந்த காலத்தின் சரித்திர தேவனாகிறாமல் நிகழ்காலத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிற தேவனாக இருந்தார். ஆபிரகாமின் தேவனாயிருந்த அதே தேவன்தான் சாமுவேலின் தேவனாகவும் இருந்தார். சாமுவேலின் தேவனாக அதே கர்த்தர் தான் சாலமோனின் தேவனும் தானியேலின் தேவனுமாயிருந்தார். நம்முடைய தேவன் பழைய ஏற்பாட்டு தேவன் அல்ல, அதற்கு மாத்திரம் தேவன் அல்ல, புதிய ஏற்பாட்டிற்கும் தேவனாகிய கர்த்தர். மார்த்தாளின் சகோதரனாகிய லாசரு மரித்த நான்காவது நாளில் அவர்கள் வாழ்ந்த பெத்தானியாவிற்கு இயேசு வந்தார். அப்பொழுது மார்த்தாள் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்றாள். யோவான் பதினொன்று இருபத்தி ஒன்று. மார்த்தாளுக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய கடந்த கால வல்லமையில் நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவளோ தற்போது இயேசு அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவர் என்பதை ஏனோ மறந்துவிட்டாள், அறியாமல் இருந்து விட்டாள். இயேசு அவளை பார்த்து, உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள் சொன்ன பதில், உயிர் தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர் தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். கடந்த காலத்தில் இயேசு செய்த அற்புதங்களை விசுவாசித்தாள், வருங்காலத்தில் செய்ய போகிற காரியங்களையும் விசுவாசித்தாள். ஆனால் நிகழ்காலத்தில் அன்று அந்த நேரத்தில் அவர் அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவர் என்பதை அவளால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இதை கேட்ட இயேசு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிற எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார். யோவான் பதினொன்று இருபத்தஞ்சு இருபத்தாறு. இன்று இதைத்தான் நம்மிடம் பேசுகிறார். என்னால் இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியும் என்று விசுவாசிக்கிறாயா என்று செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களை பார்த்து தான் கேட்கிறார். நாமோ வேதத்துள்ள சாட்சிகள் மூதாதையர்களுக்கு செய்ததை விசுவாசிக்கிறோம். இரண்டாம் வருகையை விசுவாசிக்கிறோம். நியாயத்தீர்ப்பு நாளையும் ஜட்ஜ்மெண்ட் டே விசுவாசிக்கிறோம். இனி அவர் ராஜாவாய் வரப்போகிறார், இரட்சகராய் அல்ல என்பதிலும் போதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்று அக்டோபர் மாதம் இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு உதவி செய்வார், ஆலோசனை தருவார், ஞானம் தருவார், விடுதலை கொடுப்பார், எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கட்டுவார் என்பதை விசுவாசிக்கு ஏனோ தடுமாறுகிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பிறக்கும் போது நாம் எழும்பும் முன் நமக்கு முன்னே புத்தம் புதிய கிருபையுடன் நம்மை இந்த புதிய நாளுக்குள் கொண்டு செல்ல வரவேற்க ஆயத்தமாய் நிற்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். இவர் தினப்படி ஒவ்வொரு நாளும் நம்முடனே இருந்து நம்மை வழி நடத்துகிறவர். இந்த மகத்துவத்தை அறிந்து வெளிப்பாடாக பெற்றவர்களால் அதிகாலை எழும்பி இவரை தேடாமல் இருக்க முடியாது. நீதிமொழி எட்டு பதினேழை வாசித்துக் கொள்ளுங்கள். தாவீதின் சங்கீதங்களில் தாவீதை வெளிப்பாடாக பெற்றதினால் இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்றான். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலு. ஒவ்வொரு நாளையும் அவரது கரத்தில் கொடுங்கள். கிருபையும் தயவையும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டது என்று விசுவாசியுங்கள். நீதிமானை கிருபை சூழ்ந்து கொள்கிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்து. ஆவியானவர் உங்களை வழி நடத்த கற்றுக் கொடுக்க உணர்த்த ஆயத்தமாகிவிட்டார். முன்கூட்டியே இப்படி அப்படி பேச வேண்டும் என்று நீங்களே யோசிக்காதவாறு அவருடைய வழி நடத்துவதற்கு ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். இன்று இரவு காலையிலிருந்து நடந்த காரியங்களுக்கு நன்றி செலுத்த ஆரம்பிக்கும் போது பாருங்கள், அற்புதமான காரியங்களை செய்திருப்பீர்கள். ஞானமாய் பதில் கொடுத்திருப்பீர்கள். தேவையற்றவைகளுக்கு வீண் வம்புகளுக்கு இடம் கொடாமல் மௌனம் சாதித்திருப்பீர்கள். உங்களுக்கே உங்களை குறித்து ஒரு மதிப்பு உண்டாகியிருக்கும். நடந்த செய்த காரியங்களுக்கும் தடைப்பட்ட காரியங்களுக்கும் நன்றி செலுத்துங்கள். அதிகாலை ஜெபம் ஆராதனை எவ்வளவு முக்கியமானதோ மகத்துவமானதோ அதே போலவே இரவிலே நன்றி செலுத்தும் நேரம் மகத்துவமானது. இதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். உங்களது வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சி, முதிர்ச்சி எல்லாம் சீராக அமைவதை நீங்கள் காணலாம். நீங்கள் காணலாம். முதலில் உங்களுக்குள்ளே தேவனே தமது தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் அதை நிறைவேற்ற ஆவியான துணை கொண்டு செய்யும் உங்களில் உண்டாக்குவார். நீங்கள் இதுவரையில் இல்லாத அளவிற்கு வித்தியாசமாக ஞானமாக முடிவெடுப்பீர்கள். உங்களது செயலும் அற்புதமாய் அமையும். எப்படி என்றால் அவரது சிந்தனை உங்களை சிந்தனையாயிற்று. அவரது வல்லமையோடு காரியங்கள் செய்து முடிப்பீர். இது யாருக்கோ அல்ல, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் தான் நடக்கும், உங்கள் மூலமாகத்தான் நடக்கும். நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் கடந்த காலத்திற்கு மாத்திரம் தேவனல்ல, நிகழ்கால ஒவ்வொரு நாளும் எங்களை விட்டு விலகாத எங்களை வழிநடத்தி வெற்றி பாதை நடத்துகிற தேவன் என்பதை கண்டோம். ஆகையால் நாங்கள் சிறுமைப்படுவதில்லை, சிறுகவும் மாட்டோம். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.